1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 10வது வசனம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். நிறைவாக வாழ வேண்டும் என்று நாம் எல்லோரும் விரும்புகிறோம். நிறைவான வாழ்விற்கு முக்கியமாக போதுமான பணம் வேண்டும். அதுதான் நம் தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்யும் என்று நினைக்கிறோம். அது உண்மைதான். ஆனால் அதைவிட முக்கியமான ஒன்று நமக்கு தேவைப்படுகிறது. நம் ஆத்மா தூய சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அது. நம்முடைய ஆத்மா உலகத்தை மேன்மையாக நினைக்கிற போது அது குறைவுபட்டு சஞ்சலத்தையும் சில நேரத்தில் போராட்டங்களையும் சந்திக்க நேரிடுகிறது. ஆனால் நம்முடைய ஆத்மா இயேசுவை விசுவாசித்து அவரை மேன்மைப்படுத்துகிற போது முதலாவது அவர் நம்மை பாவத்திலிருந்து மீட்டு நமக்கு சமாதானத்தை தருவார். இயேசு அப்படிப்பட்ட ஆத்மாக்களோடு வாசம் செய்வார். நிறைவான இயேசு ஒருவருக்குள் இருக்கிற போது எப்படிப்பட்ட நெருக்கத்திலும் அவருடைய ஆத்மா மன ரம்மியமாக இருக்கிறதை காணலாம். ஏனென்றால் நிறைவான இயேசு என்னை எல்லா இக்கட்டிலிருந்தும் விடுவிப்பார் என்னும் நம்பிக்கையோடு அவர் வாழ்கிறார். சஞ்சலம், வருத்தம், சோதனை என்பன போன்ற குறைவானவைகளை இயேசு நீக்கி நமக்கு போதுமென்கிற மனநிறைவை கொடுத்து நம்மை சமாதானமாக வாழ வைப்பார். நித்திய ஜீவனையும் அளித்து அவரோடு என்றென்றும் வாழ வைப்பார். நம்முடைய குறைவை நிறைவாக்குவதற்காக இயேசு உலகில் வந்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்வது நல்லது. உங்கள் மனதில் இருக்கும் குறை என்ன? உங்கள் வேண்டுதல் என்ன? இன்றே இயேசுவை நோக்கி பாருங்கள். நிச்சயமாக அவர் உங்கள் குறைவையெல்லாம் நீக்குவார். நிறைவான வாழ்வு தருவார். அப்பொழுது நீங்கள் இயேசுவை ஸ்தோத்திரிப்பீர்கள். Like, share, subscribe.